எனக்கு முன்னால் பேசிய பார்த்த சாரதி அவர்கள், அவருக்கு தான் அவர் ஓட்டு போட்டார். சில பெயர்களை சொன்ன உடனேயே நீ கிறிஸ்தவன் என்று கண்டுபிடிக்க முடியும் சொன்னீங்கல்ல, ஜான் கென்னடி அப்படி சொன்ன உடனேயே, நிறைய பேர்கள் ஜார்ஜ் அப்படி சொன்ன உடனே அந்த பெயரிலேயே ஒரு கிறிஸ்தவன் இருக்கிறான், அது உலகிற்கு கிறிஸ்துவை அறிவிக்கிற விஷயம் அப்படின்னு ரொம்ப நல்லா பேசினார். யோபு சரவணன் அப்படின்றதும் ஒரு கிறிஸ்தவ பேர் தான்.
நல்ல ஆள சொன்னீங்க ஐயா. நீங்க நாங்க இருக்கணும்ன்றீங்களா இல்ல போகணும்ன்றீங்களா?
அவரும் கூட்டம் போட்டார், இதை விட கூட்டம் வந்துச்சு. இது வார்த்தையா வாழ்க்கையா? அந்த அம்மா நம்மளை ஓயாம வம்பு கிழச்சு. ஏழு வசனத்தை பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கேட்கிறோமே, உள்ள உட்கார்ந்து நொந்து போறது நமக்குள்ள தெரியும். முக்காம முனகாம உட்கார்ந்து இருக்கிற ஆள் ஒரு ஆளை சொல்லுங்க பாப்போம். போதகரே இடையிடையே எந்திரிச்சு போய் உள்ள ஏதாவது சாப்பிட்டு வந்துட்டாரு. சடங்குகள் அவை சடங்குகள். உண்மையா இல்லையா? நீங்க நிதர்சனமா பேசணும். நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்ன்றதுக்காகவே அடே அப்பா அப்படின்னு பூரா அள்ளி விடக்கூடாது. உண்மை உண்மையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லணும். காந்திஜியை பற்றி ஐம்பது அவர் எழுபது வருஷம் நெருக்கி வாழ்ந்தார்னு நினைக்கிறேன். அத்தனையும் எப்படி சொல்வது? ஒரு சின்ன ஒரு கட்டுரை மாதிரி வார்த்தைகளில் சொல்லிவிடலாம், மாணவனுக்கு புரியும். அப்படித்தானே போதிக்க வேண்டும் ஒரு பேராசிரியர் சொன்னார். நல்ல விஷயம், போதிக்க வேண்டும். ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு வாத்தியார் சொல்லி கொடுக்கிறார் மாணவனுக்கு. தம் அடிச்ச வியாதி வரும். பையன் அப்படியே கேட்கிறான், வாத்தியார் சொன்னா நான் சரியா தான் இருக்கும்னு. அஞ்சு மணிக்கு பிறகு வெளியில போகும்போது வாத்தியாரே தம் அடிச்சுட்டு போறாரு. பையன் சொல்லுவான், வாத்தியாருடைய வார்த்தை எவ்வளவு பலமானது. அதை பார்த்து திருந்துவானா, நீங்கள் செய்வதை பார்த்து வருந்துவானா? இதான் எங்க கேள்வி. கிறிஸ்தவர்கள் பேசுகிறார்கள், எதை செயல்படுத்தி இருக்கிறார்கள்? இதை கேட்க போனா ஏன் இவ்வளவு கஷ்டம்? அந்த அம்மாவுக்கு எனக்கு சோமுலாம் போகணுமா? நான் சோமுலாம போயிடணுமா, அப்புறம் எந்திரிக்கணுமா? உன்னை போல் பிறனை நேசின்றது இதுதானாமா? அநியாயமே. இன்றைக்கு இந்த பட்டிமன்றமே ஒரு வார்த்தை வாழ்க்கை ஆனதுதான். ஏர்போர்ட்ல பார்த்தோம், இந்த பஸ்ல விமானம் ஏறும்போது பஸ்ல அறிமுகம் ஆகிக்கிட்டோம், பறக்கும் போது ரெண்டு பேர் பேசிக்கிட்டோம். அப்போ அவர் சொன்ன பிராமிஸ் வார்த்தை, எனக்கு கொடுத்த வார்த்தை, ஒரு நாள் நாம பட்டிமன்றம் நடத்துவோம்னு. நாட்டுல தரையில சொன்ன பிராமிஸே நடக்கிறது இல்ல, பறந்துருது. ஆனா பறக்கும் போது சொன்ன ஒரு பிராமிஸ் நடந்திருக்குன்னா வார்த்தை வாழ்க்கையானது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்கள். இதானே. அன்றன்றுள்ள அப்பம் படிச்சீர்களா? அன்றன்றுள்ள அப்பம் படிக்கிறீங்க. பக்கத்து வீட்டுக்காரன் அப்பமும் தண்ணீர் இல்லாம பட்னியா இருக்கானே, என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா?
அவனு ஜெபிச்சிருக்கணும்.
நீங்க எத்தனை வேஷம் போடுகிறோம் சார்? லென்த் டேஸ் உபவாசம் இருக்கிறோம்னா அதுக்குன்னு ஒரு மூஞ்சி வச்சிருக்கோம், வச்சிருக்கோமா இல்லையா? யாராவது பார்த்தோம் ஃபாஸ்டிங். என்ன ஃபாஸ்டிங்? ஏற்கனவே ரெண்டு வாழைப்பழம் ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டு இருக்கு. ஃபாஸ்டிங் என்ன ஃபாஸ்டிங்? வேஷம் போடுறீங்களா இல்லையா? நீ உபவாசம் இருப்பது அடுத்தவனுக்கு தெரியணும் அவசியம் இல்லையே. நீ உபவாசம் இருக்கும் போது மீந்து போகிற உணவை யாராவது ஒரு ஏழைக்கு கொடுத்தால் உன் உபவாசம் மேலே கணக்கில் ஏறப்படும், ஏற்றப்படும். அது நீ உபவாசம் இருக்கிறேன்னு ஓம்பட்டுக்கு சொல்லி உனக்கு விளம்பரம் தேடுகிறாயே தவிர உண்மையான கிறிஸ்துவை எங்கே காட்டி இருக்கிறாய்? அதை கேட்கிற.